ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஒரு கம்ப்ளீட் சென்சேஷனல் சாங்கை நீங்கள் ரீக்ரியேட் பண்ணது எவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம் எவ்வளோ சேலஞ்சிங்கான விஷயம் அப்படின்னு தெரியும் திஸ் இஸ் தி ஏஜ் ஆஃப் சோஷியல் மீடியா அவங்க அவங்க தான்ப்பா அப்படின்னு சொல்றதை தாண்டி இப்போ அவங்களே உங்களுக்கு பாராட்டு தெரிவிச்சிருக்காங்க சிம்ரன் மேம் ஹெசட் வெட்சி இஸ் அப்சல்யூட்லி ப்ரவுட் அண்ட் வெரி ஹாப்பி வாட் டான் அண்ட் இஸ் டோன் ஹாவ் கான்வெர்சேஷன் வித் யூ சோன் பேசுனாங்களா நாங்கள் இன்ஸ்டாகிராமில் தான் சின்னதாக மெசேஜ் அமிச்சோம் அதுக்கப்புறம் நான் மேமோட இன்டர்வியூஸ்லாம் பார்த்தேன் அவங்க ரொம்ப ஸ்வீட்டாக இந்த மாதிரி மீட் பண்ணும் பேசணும் நல்லா பண்ணியிருக்காங்க அந்த மாதிரி சொன்னாங்க ஸோ எனக்கு அதை விட ஐ டோன்ட் ஐ டோன்ட் திங்க் ஐ கேன் ஆஸ் ஃபர் எனி திங் பெட்டர் ஸோ தட்ஸ் லவ்லி அண்ட் இந்த மாதிரி ஒரு பாட்டு இந்த மாதிரி ஒரு சீக்வென்ஸ் அண்ட் திஸ் இஸ் யுவர் ரோல் ஒரு இட் கேன் கோ வித் அ ஃபிளாஷ் ஆஃப் அன் ஐ ஆனால் பயங்கர இம்பாக்டும் கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு சொன்னோன்னே வாட் வாஸ் யுவர் தாட் ஃபர்ஸ்ட் எனக்கு ஆல் டுகெதர் ரொம்ப ஹாப்பியாக தான் இருந்துச்சு பிகாஸ் அஜித் சாரோட படம் அதில் சின்னதாக ஒரு ரோல் கிடைச்சா கூட பாசிங் ஷாட்டாக இருந்தால் கூட யாராலும் ஹாப்பியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் ஸோ அந்த ரோலுக்கு இம்பேக்ட் இருந்துச்சு அண்ட் பீப்புள் லவ்டிட் அண்ட் யூனோ தே அக்செப்டட் இட் ஸோ வாட் மோர் கேன் ஐ ஆஸ்க் ஃபார் யூர் அண்ட் அந்த ஃப்ளாஷ் ஆஃப் தி ஐயில வந்து ஒரு மிகப்பெரிய இம்பேக்டை க்ரியேட் பண்ணக்கூடிய பர்சனாலிட்டி நீங்கள் ஒரு சின்ன கண்ணை செய்வில ஒரு சின்ன கன்ஷாட் அப்படி கொடுத்து எல்லாருனுடைய மனசுலையும் ஒரு ஆரோஷாட்டாக புகுந்தவங்க நீங்கள் ஸோ டிட் எனிபடி டெல்யூ தேட் தட் அந்த ஒரு த்ரீ செகண்ட்ஸ் ஃபோர் செகண்ட்ஸில் யூ க்ரியேட்டட் சச் அ பிக் வேல்யூ அதே மாதிரி தான் இது உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு டிட் எனிபடி டெல்யூ டிட் யூ ஃபீல் இட் இல்லை ஆக்சுவலி அந்த மாதிரி எந்த எக்ஸ்பெக்டேஷனும் இல்லை ஆனால் இந்த மாதிரி ரெட்ரோ சாங் ஒன்று ரீக்ரியேட் பண்ணுறோம் ஸோ தேட் மைட் கிளிக் அண்ட் யூனோ பீப்புள் மைட் லைக் இட் அந்த மாதிரி ஒரு ஐடியா டிரெக்ஷன் டீம்லேருந்து கொடுத்தாங்க பட் அதர்வைஸ் எனக்கு அந்த மாதிரி எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எதுவுமே இல்லை இன்ட்ரெஸ்டிங்லையே அர்ஜுன் தாஸ் அண்ட் ஐ together in school இன் ஸ்கூல் it இட் ஒர்க்கிங் வித் ஈஸ் எ வெரி லவ்லி பர்சன் டு ஒர்க் வித் அண்ட் ரொம்ப டெடிக்கேட்டடாக பேஷனேட்டாக இருப்பாங்க எனக்கு தெரியும் எல்லாருமே அவங்களோட வாய்ஸோட ரொம்ப பெரிய ஃபேன்ஸாக இருப்பாங்க ஈவன் ஐ வாஸ் லுக்கிங் ஃபார்வர்ட் டு ஹியர் அந்த ப்ரியா எப்படி இருக்கும் ஸோ பட் ரொம்ப டெடிகேட்டடாக பேஷ்னட்டாக தோ அங்கே இருக்கிற கிளைமேட் எங்களை சப்போர்ட் பண்ணல எதுவுமே சப்போர்ட் பண்ணலான்னா without giving up he used to show up for shoot every day and do his best so other you know you know admirable rambo yeah fine like la அது வந்துச்சா இல்லையா அது டெய்லி இருக்குமே ஐ ரிமெம்பர் நாங்கள் ஸ்கூலில் படிக்கும்பொழுது ஏதாவது நம்ம எல்லாருமே சேர்ந்து வெளில போவோம் இல்லையா ஸோ அப்போ தான் அந்த ஃபோன் ஃபோனில் வி ஆர் அலவுட் டு டாக் டு ஃப்ரெண்ட்ஸ் அப்போ ஹாய் அங்கு கே நான் ஸ்பீக் டு பார்னா அப்படின்னு கேட்கும்போது யார் இந்த பையன் இவன் ஷுவராக ஸ்கூல் கிடையாது இவன் ஷுவராக பத்தாம் கிளாஸ் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க என்னுடைய அப்பா அம்மா அப்பையிலேருந்து இந்நாள் வரைக்கும் அதே குரல் அதே பர்சனாலிட்டி ஐ ஆம் ஸோ ஹாப்பி டு சீம் டூயிங் ரியலி ரியலி வெல் டெல் மீ அபவுட் ஏகே அவர்கள் எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்கீங்க பரவாயில்ல விசில்லாம் அடிக்கலாம் அவங்கள பற்றி என்னன்னு சொல்லட்டும் நான் ஆக்சுவலி ஒரு க்ளீன் ஸ்லேட்டாக நான் போனேன் ஜிபியோட ஷூட்டிங்காக எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ணாமல் எப்படி இருக்கு ஒன்றுமே தெரியாது இட்ஸ் என்னோடய லைஃப்லேயே நான் பண்ணுற பெரிய ஒரு படம் ஸோ எந்த ஒரு எக்ஸ்பெக்டேஷனுமே இல்லாமல் போனேன் பட் அவங்க என்னன்னு சொல்கிறது அவங்க என்னை செட்டில் ட்ரீட் பண்ண விதம் என்ன மட்டும் இல்லை எல்லாருமே செட்டில் ட்ரீட் பண்ணுற விதம் ஹவு கைண்ட்லி இஸ் என் எல்லாரையுமே கன்சிடர் பண்ணுவாங்க வென் ஹி வாக்ஸ் இன் இட் செல்ஃப் எல்லாருக்குமே குட் மார்னிங் சொல்லி அந்த மாதிரி ரொம்ப கிரவுண்டடாக ரொம்ப ஹம்பிளாக இருப்பாங்க ஸோ ஆஸ் யூனோ யங் ஆக்டர்ஸ் பார்த்து ஐ திங்க் தர்ஸ் அ லாட் டு லேர்ன் ஃப்ரம் ஹெம் ஸோ தட்ஸ் அஜ் இட் சார் அண்ட் யா இப்போ இப்போ ரொம்ப பெரிய ஃபேன்கள் ஆயிட்டு அவங்களோட லிட்டில் திங்ஸ் கோ அ லாங் வே அப்படின்னு சொல்லுவாங்க பேசிக்ஸ் ரைட் பர்சன் இது வந்து ஆப்வியஸ்லி இட்ஸ் த சூப்பர் சிக்ஸ் ஆப்னுடைய லான்ச் நீங்கள் நிறைய ஸ்போர்ட்ஸ் பார்ப்பீங்களா கிரிக்கெட் பார்ப்பீங்களா ஐபிஎல் தான் பார்ப்பேன் அப்போ ஃபேவரட் டீம் கேட்டே ஆகணுமே The <laughs> cat இங்கே வந்து நான் எப்படி சொல்லிட்டு சொல்லலாம் ஏன்னா நாங்கள் எல்லாருமே ஆனஸ்டாக தான் இருக்கோம் நிறைய ஆர்சிபி ஃபேன்ஸ் அங்கே இருக்காங்க நிறைய விராட் ஃபேன்ஸ் இருக்காங்க ரோஹித் ஃபேன்ஸ் இருக்காங்க டோன்ட் வரி அபவுட் சாரி நான் ஒரு தோனி ஃபேன் தான் ஸோ சிஎஸ்கே கரெக்டான ஊரில் கரெக்டான சொல்லிருக்கீங்க ஆ ஏதோ நீங்கள் வந்து ரைவல்ஸ் சொல்ல போறீங்க அப்படின்னு நினச்சேன் இல்லை இல்லை ஆனால் ஃபேவரட் சொல்லணும்னா கொஞ்சம் யூ டோன்ட் நோ ல் அந்த மாதிரி இல்லை பட் எம்எஸ் எல்லாருமே சப்போர்ட்டிங் கரெக்டா இல்லையா இரஸ்பெக்டிவ் ஆஃப் தீம் டெமி எம் எஸ் தோனி கிட்ட உங்களுக்கு ரொம்ப பிடித்தமான விஷயம் என்ன அவங்க தான் கேப்டன் கேப்டன் கூலாமே ஸோ ரொம்ப காமாக கூலாக எந்த ஒரு இதுலேயும் அப்படி தான் இருப்பாங்க அப்புறம் எல்லா மேட்சுக்கும் வி ஆர் ஆல்வேஸ் வெயிட்டிங் ஃபார் ஹிம் டு கம் யூனோ ஸ்டைலாக அந்த மேட்சை ஃபினிஷ் பண்ணிட்டு போகிறது பார்க்குறதுக்காக ஸோ அதனால தான் அதனால யூ லைக் எம்எஸ் தோனி ஐ மீன் ஐ திங்க் நம்ம கொஞ்சோண்டு மேட்ச் பார்த்தாலும் சரி வருஷம் முழுக்க மேட்சஸ் பார்த்தாலும் சரி எம்எஸ் தோனி இஸ் எவ்ரி ஒன்ஸ் ஃபேவரெட் என்ன கேமரா பார்க்க ஓகே நான் கேள்வி கேட்டாலும் என்ன மறந்துட்டு நீங்க கேமரா பார்த்து மட்டும் பதில் சொல்றீங்களா ஏகே அவர்களோட நீங்க வந்து ஏதாவது ஸ்போர்ட்ஸ் கிரிக்கெட் பத்தி பேசி கேட்டிருக்கீங்களா நீங்க பேசியிருக்கிறது ரைட் டிரைவ் அதெல்லாமே தெரியும் ரேஸ் யா சார் மோஸ்ட்லி ரேசிங் பற்றி தான் பேசுவாங்க ரேசிங் இன் கார்ஸ் அண்ட் எவ்ரி திங் பட் ஐம் ஷூர் ஹீஸ் அ ஹியூஜ் ஸ்போர்ட்ஸ் ஃபாலோவர் இஸ் வெல் அண்ட் ஷூட்டிங்கில் நிறைய லொக்கேஷன்ஸில் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் டியூரிங் ஆடியோ லாண்ட்ரிஸ் தட் ஃப்ரீ டைம் இருக்கும்பொழுது எல்லாருமே கிரிக்கெட் விளையாடுவாங்க அந்த மாதிரி எதாவது நடந்துச்சா ரிவ்யூவில் இல்லை அந்த மாதிரி கிரிக்கெட் விளையாடுறதுக்காக இருக்கிற கிளைமேட் கண்டிஷன்ஸ் அங்கே இல்லை பிகாஸ் நாங்கள் மைனஸ் த்ரீ மைனஸ்ல தான் ஷூட் பண்ணிகிட்டு இருந்தோம் ஸோ அந்த மாதிரி கண்டிஷன்ஸ் இல்லை எல்லாருமே அப்படியே ஆஃப்டர் ஷூட் வில் ஜஸ் ரன் பேக் ஸோ ஒரு பவுன்சர் போடணுன்னா அது வந்து தரையில் கூட படாது பாதி வேலை ஃப்ரீஸ் ஆயிரும் மைனஸ் த்ரீல என்ன அது ஸோ ஆப்வியஸ்லி கிரிக்கெட் இஸ் அவுட் ஆஃப் த விண்டோ பட் இந்த ஒரு தருணத்தில் எனி திங் யூ ஒன் சே அபவுட் யூ பீங் ஹியர் ஃபார் ஃபர் தலான்ச் ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இங்கே வந்ததுலேயும் உங்களை எல்லோரையும் மீட் பண்ணதுலேயும் அண்ட் கங்க்ராச்சுலேஷன்ஸ் ஆன் த லான்ச் ஆஃப் தி ஆப் அண்ட் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு ஐ எனக்கு ஒரு சின்னதாக ஒரு ப்ரீஃப் கிடச்சிது அந்த ஆப்பில் என்னென்ன பண்ணலாம் ஹவ் யூ கேன் யூனோ ப்ரெடெக்ட் இந்தச் பெஸ்ட் பெண்கள் ஒரு சின்ன ஆக்டிவிட்டி உங்களோட அது ஆல்சோ டியர் ஃப்ரெண்டு ஓவர் ஸோ அவரோடு ஒரு ஆக்டிவிட்டி இருக்கு மீ நோயர் வெரி சப்போர்ட்டிவ் பர்சன் ஸோ ஃபர்ஸ்ட்லி அந்த பிரியானோடைய அழகான எக்ஸ்பிரசிவான ஐஸ் அண்ட் ஸ்மைலை பார்த்து தான் எல்லாருமே மயங்கியிருக்காங்க அண்ட் வி ஆல் லவ் யூ ஃபார் தட் ஸோ வே குண ஷோ யூ அ செட் ஆஃப் எக்ஸ்பிரஷன்ஸ் ஃப்ரம் தி எஸ்ட் யூர் ஹீரோயின்ஸ் ஓகே அண்ட் சி யூ ரீக்ரியேட் தோஸ் எக்ஸ்ப்ரெஷன்ஸ்

செகண்ட் இவர் போடுவாராம் இவங்க பேசுவாங்க இவ்வளவு செகண்ட்ல இவங்களுக்கு இவ்வளவு ஒரு திறமை இருக்கணுமா அதை ஃபர்ஸ்ட் டேக்ல பண்ணுமா அதை பார்த்து இவங்க எல்லாருமே கை தட்டணுமா என்ன என்ன என்னன்றா ரொம்ப தப்பு இல்ல ஐ எம் வித் யூ பேபி ஐ எம் வித் யூ ஓகே நம்ம என்ன பண்ணலாம் அந்த டைலாக மட்டும் போடுறீங்களா அது லிப் சிங்க் அவங்க பண்ணட்டும் சும்மா ஓகே யூ நோ தி பீட்ஸ் ரைட் கொஞ்சம் கஷ்டம் தாங்க கொஞ்சம் லாங்கா இருக்கு ஏதாவது ஈஸியா இருந்தா ஆமா ஏதாவது ஈஸியா இருந்துச்சுன்னா போடுங்க அவங்களுக்கு எனக்கே கொஞ்சம் ஆமா நீ பெரிய கருப்பு கரச இந்த பசங்களை பத்தி எனக்கு தெரியாதா இன்னொரு தடவை இன்னொரு முறை போடுங்க ஆமா நீ பெரிய கருப்பு கரச இந்த பசங்களை பத்தி எனக்கு தெரியாதா ஆமா நீ பெரிய வாட் கருப்பு கரசா வாட் கருப்பு கரசா கருப்பு கரசாவா ஆ சோ அது வேணாம் அதுட்டலாம் ஆமா நீ பெரிய இந்த பசங்கள பத்தி எனக்கு தெரியாதா ஆமா நீ பெரிய இந்த பசங்கள பத்தி பசங்கள பத்தி எனக்கு தெரியாதா ஒன் போ த்ரீ டூ ஒன் ஆக்ஷன் ஆமா நீ வேற இந்த பசங்களை பத்தி எனக்கு தெரியாதா நாட் பேட் சூப்பர் சூப்பர் வெரி நைஸ் வெரி நைஸ் ஆ இன்னொன்னு கடைசியா ஏதோ ஸ்பெஷலா இருக்குன்னு சொன்னீங்களே புள்ளைய வளர்த்திருக்காங்க தொல்லைய வளர்த்திருக்காங்க ஓ புள்ளையவா வளர்த்திருக்காங்க தொல்லைய வளர்த்திருக்காங்க அந்த மாதிரி த்ரிஷா மேம் மேமோட சீன் வேற பண்ண வைக்கிறாங்க சிம்ரன் அவர்களுடைய டான்ஸே பண்ணிட்டீங்க அப்புறம் த்ரிஷா அவர்களுடைய சீனை பண்ணணும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ண மாட்டாங்களா புள்ளியா வளர்த்து வச்சிருக்காங்க தொல்லியா வளர்த்து வச்சிருக்காங்க கரெக்ட் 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 அவங்கள பார்த்து சொன்ன மாதிரி இருக்கு ஓகே கடைசியா ஒரு ஸ்பெஷல் மெசேஜ் உங்களுக்காக யாரோ அமைச்சிருக்காங்க இல்லையா Hi, good

செம்மையா பண்ணிட்டீங்க மா ஆனா சிம்ரனோட ஆல் டைம் பெஸ்ட்ல இன்னொரு பாட்டு இருக்கு அந்த பாட்டுக்கு ஸ்டெப் போட்டு காமிங்களா இந்த பொண்ணு அவ்வளோ ஸ்வீட்டுங்க சாரி நான் உண்மையாக சொல்லிடுறேன் அது ஏஐ வச்சு பண்ணுது ரொம்ப சாரி நீங்கள் வந்து தப்பு தப்பு யாரையாவது அடிக்கணும் திட்டணும் நல்லா வச்சு மிதிக்கணும் அப்படின்னா ஐ வில் கிவ் யூ ஆல் தேர் நம்பர் அப்படியே என்ன என்னோட கண் எந்த தண்ணி வர வருதுங்க தப்பு இல்லை ரொம்ப சார் லான்ஸுக்கு வந்த பிள்ளைய அழைச்சிருக்கீங்க என்ன சார் பட் பட் இது இது இவர் வந்து ஒரு ஐ எம் மேனிஃபெஸ்டிங் திஸ் ஃபார் யூ இன் ஃபிரண்ட் ஆஃப் எவ்ரிபடி ஒரு நாள் இல்லை ஒரு நாள் இவர் கண்டிப்பாக உங்களை பார்த்து இந்த மாதிரி ஏதாவது ஒரு டைலாக் சொல்லுவார் இன் அ குட் வே யூ ஓகே இதுக்கு உங்களுடைய ரியாக்ஷன் இவ்ளோ பண்ணிட்டு ரியாக்ஷன் வரை கேட்கிறோம் எவ்வளவு தெரியும் எங்களுக்கு ஆஹ் ஹானெஸ்டா அந்த ரியாக்ஷன் தான் சொன்னேன் கண்ண சின்னதா தண்ணி எல்லாம் வந்துச்சு பட் இப்பத்தைக்கு ரியாக்ஷன் இல்ல கொஞ்சம் என்னமோ பெருசா பிளான் பண்றாங்க இல்ல ஸ்கெட்ச் போட்டுட்டாங்க அதுல ஒரு டான்ஸ் பண்ண சொல்லுவாராம் அது நமக்கு கேட்கலையா ஆமா அதனால ஒரு ரெண்டு ஸ்டெப் போட்டு போவீங்களா

அதனால தான் ஆக்டிவிட்டி மேலே ஆக்டிவிட்டி இருக்கு வீல் ஜு ஷோ யூ பிக்சர்ஸ் ஆஃப் ஆக்டர்ஸ் ஓகே யூ டெர்மி வச்சு ஐபிஎல் டீம்ஸ் தே கேன் பிலாங் டு ஐ ஹெல்ப் யூ ஓகே ஓகே கூல் ஓகே ஃபஸ்ட் யார்லேருந்து ஆரம்பிக்கலாம் தலைவர்லேருந்து ஆரம்பிக்கலாமா ஓகே ஸோ தலைவர் எந் எந்த ஐபிஎல் டீம்ல இருக்கணும் சிஎஸ்கே தான் அவ்வளோதான் முடிஞ்ச போச்சு தலைவர்னா அங்கதான் பாண்டவர் உலகநாயகன்

அதை பத்தி நம்ம பேச வேணாம் ஓகே வாங்க நெக்ஸ்ட் உங்களுடைய ஃபேவரட் ஏ அவர்கள் அவர்கள் அஜித் சார் என்ன படத்து என்ன டீம்ல போகணும் புதுசா ஒரு டீம் கிரியேட் பண்ணிடலாமா கேரளா டீம் கொச்சி கொச்சி கரெக்ட் கொச்சி டஸ்கர்ஸ் இருக்கணும் அதை வந்து கேப் கேப்டனா அவர் வந்து லீட் பண்ணணும் அவங்க வந்து ஐபிஎல் ஜெயிக்கணும் வைக்கணும் இல்லாட்டி ராஜஸ்தான் ராயல்ஸ் வச்சுக்கலாமா சந்து சாம்சனுக்கு பதிலா இவரு ராயல்லா இருக்கார்ல ஆமாக்கறதுக்கு ஸோ தென் தா ஓகே விக்ரம் அவர்கள் ஐ கொல்கத்தா நைட் கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் நைஸ் நைஸ் ஐ அந்த முன்னாடி இருந்த கேப்டன் ஸ்ரேயஸ் ஒரு ஸ்டைல் ஷாருக் ஷாருக் அந்த ஃபீல்ட்ஸ் இல்ல இவருக்கு இருக்க அந்த ஸ்டைல் எலிமெண்ட் ஸோ கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் இங்கேருந்து போயிடலாமா விஜய் சேதுபதி அவர்கள் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் ஓகே அதாவது பேசிக்காக களத்தில் இறங்கினா சிக்ஸர் அடிச்சிட்டு தான் பேச்சே வரும் ஓகேயா நைஸ் சூர்யா அவர்கள் குஜராத் दिल्ली दिल्ली ओ नाइस ओके बॉम्बेலเป இருக்காரு அண்ணா நீங்க டெல்லிக்கு குடுத்துறீங்க ஓகே ஃபைன் டெல்லி नाइस ஒரு ரிஷப் பந்த் சூர்யா ஓகே டெல்லி பாய் ஹ்ம் சரி नाइस சிவா கார்த்திகேயன் அவர்கள் லக்னோ சூப்பர் ஜாய் லக்னோ சூப்பர் ஜாய்ன்ஸ் ஓகே नाइस ஹ்ம் எஸ்டிஆர் அவர்கள் பஞ்சாப் பஞ்சாப் ம் இப்ப பறக்கிறாங்க பஞ்சாப் ஆக்சுவலி எம் ஒரே சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அதனால வை நாட் ஒரு டாக் ஹார்ஸ் கருப்பு குதிரையாக எப்போ ரேஸ வின் பண்ணும் அப்படின்னு தெரியாது ஆனால் யாரு ரேஸ்ல வரைய டைலாக் என்னது யாரு ரேஸ்ல லாஸ்ட் வராங்க அப்படிங்குற முக்கியம் இல்லை லாஸ்ட்ல ஃபர்ஸ்ட் வராங்க அப்படின் தான் முக்கியம் அந்த மாதிரி ஆ லாஸ்ட் தனுஷ் தனுஷ் சார் எந்த டீம் இருக்கு நீ ஆக்சுவலி நீங்களே எல்லா டீமும் சொல்லிட்டீங்களே நானே வந்து நானே ஷாக்ல இருக்கேன் குஜராத் இருக்கு அப்போ அப்போது அனுஷ்கா குஜராத் குஜராத் ஓகே ஃபைன் குஜராத் வேர்ல்ட்ஸ் பிகெஸ்ட் ஸ்டேடியத்துல ஓத்தையாளா நிப்பாரு சுனாமில சுமிங் அடிப்பாரு ஓகே